நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு Aadi Sale. எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai Silks தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி. இப்பொழுது புத்தம் புது பொலிவுடன் புது ரகங்களுடன் The Chennai Silks தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.
கட்சியை பொறுத்தவரையில எழுச்சியோடு சிறப்பாக இன்றைக்கு வழிநடத்தப்படுகின்றது. எனவே இது சில பேருக்கு பிடிக்கல. எனவே உள்ள ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றிணைந்தால்தான் ஒரு வலு என்ற அடிப்படையில் ஒரு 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 மாய கருத்து, ஒரு மாய கருத்தை வந்து இன்றைக்கு வந்து வேண்டும் என்ற திட்டமிட்டு, அதாவது ஸ்கிரீன் பிளே, டயலாக், டைரக்ஷன் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு அது திரைக்கதை வசனம் வந்து இன்னைக்கு வந்து எழுதப்பட்டு அந்த அடிப்படையில் இன்றைக்கு வந்து ஒரு மாயை தான் இன்னைக்கு உருவாக்கியிருக்காங்க. அதனால வந்து அது எல்லளவு வந்து உண்மை இல்லை. எனவே அந்த வகையில பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என்ன, இன்னைக்கு ஆர்ஆர் இன்னைக்கு திரும்ப சசிகலாவை தொண்டர்கள் பொதுமக்கள் ஏற்றுப்பாங்களா? திரு டிடிவி தொண்டர் பொதுமக்கள் ஏற்றுப்பாங்களா? திரு OPS இன்னைக்கு தொண்டர்கள் பொதுமக்கள் ஏற்றுப்பாங்களா? சொல்லுங்க. OPS வந்து எப்படிப்பட்ட வந்து ஒரு ஒரு கட்சிக்கு விரோதமான அந்த செயல், கட்சி தொண்டர்கள் முழுமையா ஏற்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய அளவுக்கு துரோகம் செய்தவர். எனவே அப்படிப்பட்ட ஒரு ஒரு துரோகம் செய்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ரத்தத்தை குடித்த அட்டைகள், அப்படிப்பட்ட அட்டைகள் வந்து இவர்கள் என்பது நிச்சயமாக தொண்டர்களுக்கு பொதுமக்களுக்கு தெரியும். அதனால வந்து இது அழகா வந்து ஸ்கிரீன் பிளே, டயலாக், டைரக்ஷன் என்ற வகையில அழகா திரைக்கதை எழுதி வசனம் எழுதி டைரக்ஷன் பண்ற அளவுக்கு ஒரு திட்டமிட்டு வந்து அந்த ஒரு மாயை இன்னைக்கு ஏற்படுத்திருக்காங்க. அது வந்து மாயை தான்.
தொண்டர்களின் ரத்தத்தை குடித்த அட்டைகளுக்கு வந்து கட்சியில் இணைய வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களும் 50 ஆண்டு காலம் தங்களுடைய இரத்தத்தை சிந்தி வளர்த்த இந்த மாபெரும் இயக்கம் இந்த தேர்தலில் படு தோல்வி அடைந்ததற்கு யார் காரணம் என்பதனை மக்கள் நல்ல தீர்ப்பினை வழங்கியிருக்கிறார்கள். அனைத்திந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி சின்னமான இரட்டை இலையை 7 நாடாளுமன்ற தொகுதிகளில் தன்னுடைய டெபாசிட் தொகையை இழந்திருக்கிறது. 13 இடங்களில் 3வது இடத்திலும் 2 இடங்களில் 4வது 5வது இடங்களிலும் அதனுடைய நிலை இன்றைக்கு உருவாகியிருக்கிறது. உருவாவதற்கு காரணம் அனைத்திந்திய அன்னார முன்னேற்ற கழகம் தொண்டர்களுக்கான இயக்கமாக, தொண்டர்கள் இயக்கமாகத்தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தினை உருவாக்கினார்கள், நிறுவினார்கள். மாண்புமிகு அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தை மாபெரும் இயக்கமாக, யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக இந்த இயக்கத்தை உருமாற்றினார்கள்.
இன்றைக்கு நடைபெற்ற இந்த பொதுத் தேர்தலில் நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் உள்பட 10 தேர்தல்களில் அனைத்திந்திய அன்னார முன்னேற்ற கழகம் இந்த மாபெரும் இயக்கம் வீழ்ச்சி அடைந்திருப்பதற்கு யாருக்கு என்ன காரணம் என்பது நாட்டு மக்களுக்கு நன்றாகவே தெரியும். இந்த நிலை தொடரக்கூடாது என்பதற்காகத்தான் பிரிந்து கிடக்கின்ற அனைத்திந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய சக்திகள் இணைய வேண்டுமென்று அனைத்திந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படை தொண்டர்கள் கூக்குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். மக்களும் இதே கருத்தை வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். நாம் என்னதான் கட்சியை பலமான கட்சியாக எடுத்துச் சென்றாலும் பொதுமக்கள் வாக்களித்தால்தான் வெற்றி பெற முடியும் என்பதுதான் வரலாறு, தேர்தல் வரலாறு. இன்றைக்கு இருக்கின்ற நிலையில் பொதுமக்களுடைய கருத்தை, நல்ல அபிப்பிராயத்தை நாம் இழந்திருக்கிறோம். இதுதான் நிதர்சனமான உண்மை. Jayakumar உக்கெல்லாம் நான் பதில் சொல்ல தேவையில்லை. அவர் வாயிலிருந்து ஒரு நல்ல வார்த்தை கூட வராது என்பதை மட்டும் நான் இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு Aadi Sale, தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.